கடவுள் அன்பை நீ அறிந்து கொள்வாயா? இயேசு உன்னை நேசிப்பதை புரிந்து கொள்வாயா? கடவுள் அன்பை நீ அறிந்து கொள்வாயா? இயேசு உன்னை நேசிப்பதை புரிந்து கொள்வாயா?
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைய வழிபாட்டிலே பங்கெடுக்கிற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதியும். அவர்கள் ஏற்றிருக்கின்ற பணிகளில் மன உறுதியோடு செயல்பட அவர்களுக்கு மன வலிமையை தாரும், நல்ல உடற்சுகத்தை தாரும். தகப்பனே, நற்செய்தி பணியிலே ஈடுபட்டிருக்கிறவர்கள் சந்திக்கின்ற பல இடர்பாடுகளையும் கடந்து ஆண்டவரே, இடுக்கான பாதை வழியே நுழைய பாடுபடுங்கள், அதுவே வாழ்வுக்கு இட்டு செல்லுகின்ற பாதை என்று உம்முடைய திருமகன் எங்களுக்கு சொன்னதை நினைவு கூர்ந்து மிகுந்த வலிமையோடு ஆண்டவரே, மிகுந்த முனைப்போடு தூய ஆவியின் ஆற்றலோடு எப்பொழுதும் பயணிப்பார்களாக. ஆண்டவரே, மனம் தளர்ந்து போயிருக்கிறவர்களை நற்செய்தி பணியிலாகட்டும், குடும்ப வாழ்விலாகட்டும், விசுவாச பாதையில அன்பின் தகப்பனே உம்மை பின்பற்றுவதில, உம்மை அறிவிப்பதில, உமக்கு சான்று பகர்ந்து வாழ்வதில மனம் தளர்ச்சி அடைந்து இருப்பவர்களை இன்றைக்கு உந்தி தள்ளுவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும் ஆண்டவரே, இப்பொழுதே இறங்கட்டும். குடும்ப வாழ்வில மிகவும் மனம் சிதைந்து போய் மனம் உடைந்து போய் இருப்பவர்களுக்கு தகப்பனே, பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, எதிர்காலத்தை எப்படி சமாளிப்பது, பிள்ளைகளின் கல்விக்கு எப்படி பணம் செலுத்துவது, மருத்துவ செலவை எப்படி சந்திப்பது என்று இன்று மனம் கசிந்து மனம் தளர்ந்து போய் உடைந்து போய் இருப்பவர்களுக்கு, மனம் உடைந்த உள்ளங்களுக்கு ஆறுதல் தருகிறார் ஆண்டவர் என்று உம்முடைய பரிசுத்த மறைநூல் வாக்கின்படியே தகப்பனே அவர்களுக்கு ஆறுதலை தாரும், ஆற்றலை தாரும். மறுபடியும் அவர்கள் எழுந்து நின்று பிரகாசிப்பார்களாக. அவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த வல்லமை உள்ள கரத்தினால் பற்றி கொண்டு வழிநடத்துதலை தருவீராக. உம்முடைய ஊழியர்களாக இருப்பவர்கள் இடர்பாடுகளை சந்தித்தே ஆக வேண்டும். சிலுவையை சுமந்து தன்னலம் மறந்து தன்னையே மறுத்துதான் என்னை பின்பற்ற வேண்டும் என்று நீர் சொல்லியிருக்கிறீர் என்பதை உணர்ந்து ஆண்டவர்களே மிகுந்த உற்சாகத்தோடு மிகுந்த உற்சாகத்தோடு தினம் தினம் அதிகாலையில ஜெப வேளையில தியானிப்பதில புது புது ஆசீர்வாதங்களை உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு மறுபடியும் எழுந்து ஒளி வீசுவார்களாக, உம்மை புகழ்ந்து போற்றுவார்களாக, உமக்கு சாட்சி பகர்வார்களாக. உம்முடைய ஊழியர்களை ஆசீர்வதியும், குடும்ப வாழ்விலே இருப்பவர்களை ஆசீர்வதியும். எல்லாரையும் ஆண்டவரே இன்று மிகுந்த விதமாய் ஆசீர்வதிக்க உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்றாவது இறை வாக்கு முடிய. இயேசு தம் சீடருடன் பிலிப்பு செசாரியாவை சார்ந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றார். வழியில் அவர் தம் சீடரை நோக்கி, நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அவரிடம், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் அவர்களை கேட்க, பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா என்று உரைத்தார். தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்று நாள்களுக்கு பின் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வணக்கம். உங்களுடைய பதில்களை கண்டு நான் இன்னும் அதிகம் அதிகமாய் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதில் உற்சாகப்படுத்தப்படுகிறேன். உங்களுடைய உதவிகளுக்கும் உங்களுடைய பதில்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு மக்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். இந்த உலகிலே இயேசுவை பல நீதிமான்கள், பல அறிஞர்கள், பல நன்மை நிறைந்த போதனையை கொடுத்தவர்கள், பல பெரிய தலைவர்கள், இப்படிப்பட்டவர்கள் வரிசையிலே இயேசுவையும் வைப்பவர்கள் உண்டு.
இயேசுவை இந்த இறை மக்கள் கூட, இந்த யூதர்கள் கூட இயேசுவை பற்றி என்ன நினைத்தார்கள்? ஒரு இறைவாக்கினர் என்றுதான் நினைத்தார்கள். அவர் நன்மையை செய்தார், புதுமைகளை செய்தார், நல்ல காரியங்களை போதித்தார். ஆனால் அவரிடம் ஆடம்பரம் இல்லை. அந்நிய ஆட்சியை ஒழித்துவிட வேண்டும் என்ற முனைப்போ அதை குறித்த போதனையோ கூட இல்லை. அதைத்தான் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆகையினால் இவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய போத போதனைகள், புதுமைகள், நன்மைகள் இவைகளை வைத்து அவரை இறைவாக்கினராக கருதினார்கள். திருமுழுக்கு யோவான், எலியா அல்லது இறைவாக்கினருள் ஒருவர் என்று சொன்னார்கள். ஆண்டவர் இயேசு இப்பொழுது குறிப்பாக particularly to the apostles he raises a question. அப்போஸ்தலர்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார். நீங்கள் என்னோடு உறவாடுகிறீர்கள், என்னோடு உண்கிறீர்கள், என்னோடு தங்கி இருக்கிறீர்கள், நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? எங்களோடு என்னோடு நீங்கள் இருந்த அனுபவம் உங்களுக்கு எதை கற்றுத் தந்திருக்கிறது? நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? பேதுரு அற்புதமான ஒரு பதிலை சொன்னார். மற்ற மக்களைப் போல வெறும் இறைவாக்கினராக அல்ல, நீரே மெஸ்ஸியா, நீர்தான் இந்த உலகை மீட்க வந்த அனுப்பப்பட்ட கடவுள், கடவுள் அனுப்பிய இறைமகன் நீர்தான் பேதுரு சொன்னார். அன்பானவர்களே, உலகிற்கு நம் ஒவ்வொருவரையும் கடவுள் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு அனுப்பி இருக்கிறார். குறிப்பிட்ட நோக்கத்தோடு அனுப்பியிருக்கிறார். குடும்பத்திலே வாழ்பவர்களுக்கு, இல்லறத்திலே இருப்பவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட நோக்கம் உண்டு. பிள்ளைகளை பெற்று அவர்களை வளர்த்து இறைவனுக்கு சாட்சியாக இந்த உலகிலே விட்டு செல்ல, அடுத்த தலைமுறையினருக்கு விசுவாசத்தை விட்டு செல்ல, அது ஒரு இலக்கு. அன்பிற்குரியவர்களே, நற்செய்தி பணியாளர்களாக சிலரை தேர்ந்தெடுக்கிறார். குருக்கள், கன்னியர்கள், பொதுநிலையினர்களிலேயே நற்செய்தி பணியாளர்கள், இவர்களை கடவுள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கென்று கடவுளின் ஊழியர்கள் என்ற ஒரு நிலையை கொடுத்து இந்த உலகிற்கு அனுப்பியிருக்கிறார். அவர்களை குறித்து மறைநூல் என்ன சொல்லுகிறது? எரேமியா புத்தகத்துல முதல் அதிகாரம் நாம் வாசிக்கிறோம். பத்தாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவராகிய கடவுள் பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் இன்று நான் உன்னை மக்களினங்கள் மேலும் அரசுகள் மேலும் பொறுப்பாளனாக ஏற்படுத்தியுள்ளேன். ஏற்படுத்தியது ஓடு மட்டுமல்ல, ஒன்பதாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம், இதோ பார், என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன்.
இன்றைக்கு எத்தனை கடவுளுடைய ஊழியர்களுடைய வாயிலே அல்லது இதயத்திலே கடவுளுடைய வார்த்தைகள் இருக்கின்றன? கடவுளை உண்மையாகவே கடவுளை வழங்க வேண்டும், மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற முனைப்பு இருக்கிறது. பல பிரசங்கியார்கள் இன்றைக்கு நற்செய்தி பணியாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு, குருக்களும் தான், கன்னியர்களும் பொதுநிலையினர்களும் எல்லாமும் தான் சொல்லிக்கொண்டு எங்கே பணம் சம்பாதிக்கலாம் என்று அலைகிறார்களே. ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை அனுப்பிய பொழுது நாம் லூக்கா நற்செய்தியிலே பத்தாவது அதிகாரம் அதிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் அவர்களை அனுப்பும் பொழுது குறிப்பிட்டு சொல்லுகிறார், நீங்கள் உங்களோடு கைப்பையோ பணமோ எதுவும் எடுத்து செல்ல வேண்டாம். பாருங்கள், பணப்பையோ, நான்காவது வசனம் பத்தாவது அதிகாரம், பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம், வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம் என்று சொல்லி இருப்பது எதை குறிக்கிறது? இந்த உலகை நம்ப வேண்டாம். பணம் இந்த உலகை சார்ந்தது, நாம் பயன்படுத்துகிறோம், நமக்கு தேவைப்படுகிறது, அதை கடவுள் கொடுப்பார். நம்முடைய நம்முடைய முதல் இலக்கு என்ன? நற்செய்தி பணியாளர்களுக்கு இலக்கு என்ன? முதன் முதலில் கடவுளுடைய அரசை தேடுங்கள், இவைகளெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். பணம் தானாக வரும், நமக்கு தேவைகள் தானாகவே நிறைவேற்றப்படும், அது கடவுள் பார்த்துக் கொள்வார். அபிரகாம் தன்னுடைய சொந்த மகனை பலி செலுத்த செல்லும் பொழுது அவர் ஈசாக்கு கேட்கிறார், அப்பா விறகு இருக்கிறது, பலியிடுவதற்கு கத்தி இருக்கிறது, பலியிடுவதற்கான பொருள் எங்கே? அப்பொழுது அபிரகாமனுடைய பதிலை பார்த்தீர்களா? God will supply. கடவுள் அதை பார்த்துக் கொள்வார். கடவுள் பார்த்துக் கொள்வார். நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற பணி என்ன? நட்டு வைக்க, கட்டி எழுப்ப, தீமைகளை பிடுங்கி எறிய, அழித்து ஒழிக்க. அதற்கு கடவுள் கொடுத்திருக்கிற ஆற்றல் என்ன? அவர் தன்னுடைய சொந்த வார்த்தைகளை நம் வாயில் ஊட்டினார். தளர்ந்து போகக்கூடாது. எதிர்ப்புகள் இருக்கும், இடைஞ்சல்கள் வரும், இடர்கள் வரும். மறைநூல் நமக்கு என்ன சொல்லுகிறது? கடவுள் நமக்கு என்ன போதிக்கிறார்? எசாயா புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனம் சொல்லுகிறது, அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். அவர் பார்த்துக் கொள்வார். கடவுளுடைய ஊழியனாக இருப்பவன் துன்பப்பட்டாக வேண்டும், தன்னலம் மறக்க வேண்டும், மறுக்க வேண்டும். பணிதான் நமக்கு எப்பொழுதும் கண் முன்பாக இருக்க வேண்டும். அதற்கு தேவையான ஆற்றலை அவர் அளிக்கிறார். சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார். கடவுள் பொய் சொல்லி விடுகிறாரா? வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார்.
முப்பத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, நாற்பதாவது அதிகாரத்திலேயே, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடப்பர், செல்வர், நடந்து செல்வர், சோர்வடையார். அன்பானவர்களே, இயேசு அதைத்தானே நமக்கு காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட வழிமுறைகளை தானே பின்பற்றி இருக்கிறார். அதைத்தானே பேதுருவனுடைய முதல் கடிதத்தில இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் நமக்கு முன்பாக ஒரு அடிச்சுவட்டை விட்டு சென்றார். பாடுகள் பட்டு, ஊழியன் பாடுகள் பட வேண்டும். மனதிலே இருக்கலாம், உடலிலே இருக்கலாம். பாடுகள் பட்டு நமக்கு பின்பற்றுவதற்கென்று ஒரு அடிச்சுவட்டை விட்டு சென்றார். பின்பற்றுவோம், அடிச்சுவட்டை பின்பற்றுவோம். We are the victors. We will be victorious. God bless you. Praise the Lord.